மதுரை மாவட்டம் விக்கிரமங்கலம் ஊராட்சிக்குட்பட்டு அங்காள ஈஸ்வரி மற்றும் கருப்பண சுவாமி திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இரண்டு நாட்கள் யாக பூஜையுடன் தொடங்கி நடைபெற்றது. மூன்றாவது நாளான இன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இவ்விழாவினை முன்னிட்டு ஆச்சாரியார்கள் இரண்டு நாட்களாக யாக பூஜை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து இன்று காலை யாக பூஜை நடைபெற்று பூர்ணாகதி நடந்தது. தொடர்ந்து மேளதாளத்துடன் புனித நீர் குடங்களை எடுத்து கோவிலை சுற்றி வலம் வந்தனர். பின்னர் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. அங்காள ஈஸ்வரி அம்மனுக்கும் கருப்பண்ண சுவாமிக்கும் பால், தயிர் உட்பட இருபத்தோரு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று மகா கும்பாபிஷேகம் நடந்தது. கும்பாபிஷேகம் நடைபெற்றதை தொடர்ந்து விநாயகர் உட்பட பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அங்காள ஈஸ்வரி அம்மனுக்கு ஐநூற்றோரு குடங்கள் பாலாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக கும்பாபிஷேக விழாவிற்கு தங்கைமார்கள் மேளதாளங்கள் முழங்க கரும்பு கொத்து, குத்து விளக்கு, பழங்கள், தட்டுகள் சுமந்து தாய்மாமன் சீர்கொண்டு ஊர்வலமாக வந்தனர். கோவிலில் அவர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது. விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விக்கிரமங்கலம் மற்றும் எட்டூர் கிராமங்களுக்குட்பட்டு இந்த அங்காள ஈஸ்வரி மற்றும் கருப்பண்ண சுவாமி கோவிலில் நடைபெற்று மகா கும்பாபிஷேகத்தை காண மதுரை மாவட்டத்தின் பல்வேறு கிராமங்களிலிருந்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை விக்கிரமங்கலம் கிராமம், எட்டூர் பொதுமக்கள் செய்திருந்தனர். கடலூர் திருப்பாதிரி புலியூரில் உள்ள வெள்ளிமேட்டான் தெருவில் உள்ள சக்தி வாய்ந்த அருள்மிகு சோலை வாழியம்மன் கோவிலில் பொங்கல் விழா நடைபெற்றது. கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை கோவிலில் புனித நீர் கலசமிடத்தல், சாகி வார்த்தல், மின் புஷ்ப அலங்காரம், அம்மனுக்கு அபிஷேகம், தெருக்கூத்து நிகழ்ச்சியும் அதன் பின்னர் கடைசி நிகழ்வாக ஜி எஸ் சப்தஸ்வரங்கள் குழுவினரின் பாட்டு கச்சேரி என விழா கோலம் பூண்டது. இத்திருக்கோவில் விழா குழுவினரும் மற்றும் ஊர் பொதுமக்களும் இணைந்து வெள்ளிமேட்டான் தெருவில் உள்ள அருள்மிகு சோலை வாழியம்மனுக்கு தைப்பொங்கல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கூரைநாடு காமராஜர் நகர் நெசவாளர் காலனியில் பஞ்சமுக விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த பதினெட்டாம் தேதி யாகசாலை பூஜைகள் துவங்கின. இன்று நான்காம் கால யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் மகா பூர்ணாகதிக்கு பிறகு மங்கள வாத்தியங்கள் முழங்க மேளதாளத்துடன் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.
தர்மபுரம் ஆதீனத்தின் அருளாட்சிக்குட்பட்டு இருபத்தெட்டு கோவில்களுள் பஞ்சநத தலம் என்னும் திருவையாறு பஞ்சநதீஸ்வர சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகியுடனாகிய ஐயாரப்பர் கோவிலம் ஒன்றாகும். திருநாவுக்கரசருக்கு கைலை காட்சி அருளிய சிறப்புடையதும் சமயக்குறவர்களால் மூவரால் பாடல் பெற்றதுமான இக்கோவில் கும்பாபிஷேகம் பிப்ரவரி மூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்பதற்காக தர்மபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் ஆதீன திருமடத்திலிருந்து குருலிங்க சங்கம பாத யாத்திரை புறப்பட்டார். முன்னதாக தர்மயாதீன பூஜா மூர்த்தியான ஸ்ரீ சொக்கநாத பெருமானை சிறப்பு வழிபாடு மேற்கொண்ட பின்னர் சொக்கநாத பெருமானை தலையில் சுமந்து திருப்பனந்தாள் ஸ்ரீ காசிமடத்து இளவரசு ஸ்ரீமத் சபாபதி தம்பிரான் சுவாமிகள் கைலாகு கொடுக்க அடியவர்கள் புடைசூழ வாத்தியங்கள் முழங்க குருலிங்க சங்கம பாத யாத்திரை புறப்பட்டார். தங்கள் வீடுகளின் முன்பு பூரண கும்ப மரியாதை அளித்தனர். அங்கிருந்து குத்தாலம், கஞ்சனூர், திருபுவனம், கும்பகோணம், சுவாமிமலை, கபிஸ்தலம், திருப்பழனம் வழியாக சென்று ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி திருவையாறு அடையும் குருமகா சன்னிதானம் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்க உள்ளார். நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே உள்ள செண்பகராமநல்லூர் செண்பகவல்லி தாயார் சமேத ஜெகநாத பெருமாள் கோவில் உள்ளது. இந்த கோவில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலாகும். இங்கு வருடந்தோறும் தைப்பெருந்திருவிழா நடைபெறுவது வழக்கம். இதைத் தொடர்ந்து தைப்பெருந்திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் ஒன்றாம் திருவிழா தொடங்கியது. இதில் பரிகார பூஜையை தொடர்ந்து யாகசாலை பூஜை, கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார பூஜைகள் நடந்தன. அதனைத் தொடர்ந்து கொடியேற்றும் வைபவம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரசாத விநியோகம் செய்யப்பட்டது. இதனையடுத்து பத்து நாட்கள் திருவிழா நடைபெறுகிறது. இதில் ஒவ்வொரு நாளும் மாலையில் சுவாமி பல்வேறு அலங்காரத்தில் வீதி உலா வைபவம் நடைபெறுகிறது. தொடர்ந்து ஐந்தாம் திருநாள் கருட சேவையும், பத்தாம் திருநாள் அன்று தீர்த்தவாரி செண்பகவல்லி தாயார் சமேத ஜெகநாத பெருமாள் வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வைபவமும் நடைபெறுகிறது.
அப்படியே கொண்டா தண்ணி கொண்டா தண்ணி இந்தா. தீபத்தை கலசான வச்சுருந்தாங்க. தண்ணிதா தண்ணிதா
சந்தனம் வச்சுக்கிட்டியா?
கெட்டியா வச்சிருக்கேன்.
கெட்டியா.
தண்ணி கெட்டியா.
ராதாய நமः.
பால் பால் தர அஞ்சாறு தரம் ஃபோன் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டான். இப்போ திருப்பி அவனை ஃபோன் பண்ணி.